Hi friends, welcome to K R K Family. நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெள்ளை பாவைக்காய் வச்சு தீயல் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, பாவைக்காய் நல்லா கழுவி அதோட சீடெல்லாம் மாற்றிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெள்ளைப்பூடும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இவ்வளோ எடுத்து நீங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயில் நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு இந்த அவ்வளோ காய்கறியும் போட்டு வேக வதக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கடுகு தாளிச்சாச்சு. இப்போ நம்மளுடைய காய்கறியெல்லாம் அது காயெல்லாம் அதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகுது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக விட்டுக்கலாம். இதுக்கு இந்த வெந்து வர டைமில் நம்ம இதோட மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. இந்த தீயலுக்கு வந்து மசாலா வந்து நம்ம வறுத்தரைச்சி தான் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, தேங்காய் போட்டு நம்ம நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு ப்ரௌனிஷ் கலர் வருது வரைக்கும். ஃபஸ்ட் ஒரு வானிலை வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை முறை தேங்காய் வந்து அந்த திருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம்.
நல்லா அதில் ஆயிலை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கையெடுக்காமல் இது கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. ரொம்ப கலர் மாற வேண்டாம். ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர்றது வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது கூட கொஞ்சமாக நல்ல மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடட்டும். தேங்காய் நல்ல ப்ரௌனிஷ் கலர் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து கேஸ் ஸ்டவ்வை சிம்மில் ஆக்கிருங்க. ஆக்கிட்டு கொஞ்சம் பொடிகளெல்லாம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா காரத்துக்கு மிளகா வத்தல் தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போடுங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எல்லா பொடிக்கும் மச இந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா உடனே நம்ம அரைக்க போகிறது இல்லை, கொஞ்சம் ஆற விட்டதுக்கு அப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பட் நைஸாக அரைச்செடுக்கணும். அரைச்செடுத்துட்டு கொண்டு வந்துடலாம். பாருங்க, தேங்காய் அந்த வறுத்த தேங்காயை நல்லாவே நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச காய்கறி இருக்குல்ல, அதில் இது மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா அவ்வளோத்தையும் போட்டுடலாம். மீதி மிக்சி ஜாரில் உள்ளது அவ்வளோ மசாலையும் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிடுங்க. எவ்வளோ தண்ணி தேவையோ அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற்றி நான் ஊற வச்சுருந்தேன். அதே நல்லா கரைச்சி நம்ம இந்த புளி தண்ணி இதில் ஊற்றிடலாம். மெயினாக இந்த தீயலுக்கு புளியும் ஒரு தேவைப்படுது. இந்த மாதிரி கரைச்சி நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பத்து மினிட்டு நல்லாவே ஒரு கொதி வந்துடட்டும். கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்மளுடைய வெள்ளை பாவைக்காய் தீயல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாவே கொதிச்சு ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மோஸ்ட்லி வந்து பாவைக்காய்னாலே கசப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த வெள்ளை பாவைக்காயில் கசப்பு அதிகமாக இருக்காது. அதனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா எங்களுடைய சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.